இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு புதிய ஆண்டை நாம் தொடங்கியிருக்கிறோம். கடவுளுடைய அருளால் அது நடந்திருக்கிறது. ஒரு கேள்வியோடு நம்முடைய மறையுறை சிந்தனையை தொடங்குவோம். ஒரு நொடி முடிந்து, ஒரு மணித்துளி முடிந்து, ஒரு நாள் கடந்து, மாதங்கள் கடந்து, ஓர் ஆண்டு முடிந்து மற்றொரு ஆண்டை நாம் தொடங்கியிருக்கிறோம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதே போல தான் கடந்த ஆண்டும் தொடங்கியது. இப்போதும் நாம் புதிய ஆண்டை தொடங்கியிருக்கிறோம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? வரமா, கொடையா, அன்பின் உச்சமா? மற்றொரு ஆண்டு நமக்கு நீட்டி தரப்பட்டிருக்கிறதா? இதை எப்படி பார்க்குறீங்க? பல்வேறு வேண்டல்களோடு தேவைகளோடு நாம் வந்திருக்கலாம். இந்த ஆண்டை தொடங்கியிருக்கலாம். கடந்த ஆண்டு போல் இல்லாமல் இந்த ஆண்டு உண்மையாகவே கடவுளுக்கு விருப்பமான ஆண்டாக அமைய வேண்டும். நான் நினைத்த காரியங்கள் அனைத்தும் என் வாழ்வில் நிறைவேண்டும் என்கிற ஆவலில் இவ்வாண்டை தொடங்கியிருக்கலாம். ஆனாலும் கூட இந்த ஆண்டு சிலருக்கு வரமாக, கொடையாக, மற்றொரு நாளாக, ஆண்டாக நீட்டி தரப்பட்டிருக்கலாம். இருந்த போதிலும் இந்த ஆண்டு காத்திருப்பின் உச்சம். இந்த ஆண்டை நான் காத்திருப்பின் ஆண்டாக பார்க்கிறேன். நம்முடைய வாழ்வை நாம் சிந்தித்து பார்ப்போம். கடந்த ஆண்டு முழுவதும் பல்வேறு வேண்டல்களை வைத்து ஆண்டவரை நாடினோம். பல்வேறு மனக்குழப்பத்தில் ஆண்டவரை நாடினோம். காயங்களோடு, கண்ணீரோடு, இன்னும் சிலர் கடன் தொல்லைகளோடு ஆண்டவரை நாடினோம். தொடர்ந்து காத்திருக்கிறோம். காத்திருப்பு அழகானது, காத்திருப்பு ஆச்சரியமானது, காத்திருப்பு கொடுமையானது, காத்திருப்பு நம்பிக்கையின் உச்சம். இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கும்போது நமக்கு அது புலப்படும். ஆண்டவர் மோசேயிடம் கூறுகிறார், இந்த மக்கள் தங்களுக்குள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். கடவுள் எங்களை ஆஸ்வதிக்க மாட்டாரா? கடவுள் எங்கள் பக்கமாக தம் திருமுகத்தை திருப்ப மாட்டாரா? என் முன்னோர்கள் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்தார்கள், நாங்களும் சில வேளைகளில் கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்திருக்கிறோம். உண்மையாகவே கடவுள் எங்கள் மேல் பேரன்பு கொண்டு அவர் முகத்தை எங்கள் பக்கமாக திருப்ப மாட்டாரா? எங்கள் வாழ்வு மாறாதா? எங்களுடைய எல்லா சூழலும் மாறாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த தருணத்தில் ஆண்டவர் மோசேயிடம் கூறுகிறார், கடவுள் இப்படியாக உங்களுக்கு ஆசி வழங்குவார் என்று. ஆண்டவர் தம் திருமுகத்தை உங்கள் மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இதுதான் இந்த ஆண்டினுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம். நம்மில் பல பேர் காலம் வரும் எல்லாம் மாறும் என்று நினைத்து கொண்டிருப்பார்களே, அவர்களுக்கு இந்த ஆண்டு தரப்பட்டிருக்கிறது. காலம் வரும் என் வாழ்க்கையும் மாறும் என்று காத்திருக்கிறார்களே, அவர்களுக்கு இந்த ஆண்டு தரப்பட்டிருக்கிறது. காலம் வரும் என் குடும்பம் உண்மையாகவே வளர்ச்சியடையும், என் குழந்தைகள் நல்ல முறையில் வளர்வார்கள், நினைத்த காரியங்கள் நடக்கும் என்று காத்திருக்கிறார்களே, அவர்களுக்கு இந்த ஆண்டு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உங்கள் பக்கம் திரும்பி உங்கள் முன்பாக அவர் திருமுகத்தை திருப்பி உங்களுக்கு அருள் கூர்வாராக. ஒருவேளை நாம் பாவம் செய்யலாம், குற்றம் புரியலாம், தவறிழைக்கலாம், ஆனாலும் கூட கடவுள் நம் பக்கமாக தம் திருமுகத்தை திருப்புவார். அதுதான் ஆசீர்வாதத்துடைய மிகப்பெரிய உச்சம். ஏனெனில் நான் தவறிழைக்கும் போது, நான் குற்றம் புரியும் போது, நான் பாவம் செய்யும் போது என் முகத்தை கடவுளின் அன்புறவிலிருந்து, கடவுளுடைய இணைப்பிலிருந்து துண்டித்து விடுகிறேன், நான் திருப்பிக் கொள்கிறேன். ஒருவேளை யதார்த்தமாக எடுத்துக்கொள்வோம், நாம் யார்ட்டையாவது பேசலை, சண்டை அப்படின்னா அவர் அவர் பக்கமாக திரும்ப மாட்டோம், இப்படி முகத்தை திருப்பி வச்சுக்குவோம். அவரை பார்ப்பதற்கு நாம் என்ன செய்வோம்? முகம் கோணுவோம். அவரை பார்ப்பதற்கு ஒருவேளை நாம் அச்சமடையலாம், அவரை பார்ப்பதற்கு ஒருவேளை குற்ற உணர்வாக இருக்கலாம், திருப்பிக் கொள்வோம். ஆனால் கடவுள் தம் பக்கமாக அவர் திருமுகத்தை திருப்பி நமக்கு அமைதி அருள்வார். பிரியமானவர்களே, மிகப்பெரிய ஆசீர்வாதம் ஒரு புதிய நாள் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கிளையின் முறிவிலும் ஒரு தளிர் உண்டு, ஒவ்வொரு இறுதியிலும் தொடக்கம் உண்டு. இந்த புதிய ஆண்டு தளிராக இருக்கும், இந்த புதிய ஆண்டு தொடக்கமாக இருக்கும். ஆண்டவரை நம்பி காத்திருப்போம், அவர் நமக்கு கரம் நீட்டுவார்.